அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எங்களுடைய சொன்ன மாதிரி நம்ம சொசை கம்பெனி இருக்குது அதுல இத விற்பனை செய்யற மாதிரி பண்ணிக்கலாம் அப்போ அப்போ வியாபாரிகள் வந்து தடையெல்லாம் வருவாங்க இப்ப நாங்கள் கேள்விப்பட்டோம் வெளி மாநிலத்திற்கு வருகின்ற வியாபாரி வெளி மாவட்டத்திலிருந்து வருகின்ற வியாபாரிகள்லாம் இங்கே வந்து கண்வெளி விதையை வந்து வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இங்கே வந்து இதெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணி விலையை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு விலையை வீழ்ச்சி நீட்டெடுக்க நடவடிக்கை எடுப்போம் நாலாயிரத்தி நாலாயிரத்தி ஆயிரம்

தெனடு குடிமரமத்து நாயகதோ இப்பி